Welcome to Civi Kutty channel. நான் இன்றைக்கி சேமியா முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். எப்போவுமே சேமியாவை வச்சு வெறும் உப்புமா மட்டும்தான் செய்வோம். ஆனால் இப்படி சேமியா முட்டை பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு ஒரு வாணலியில் ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு நாலு முட்டை சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு ஈரப்பதம் இருக்கும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு பாக்கெட் சேமியா சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு நாலு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு முட் ஒரு பாக்கெட்டுக்கு மூணு முட்டை அளவுக்கு ஆறு முட்டை எடுத்து கூட சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் இன்னொரு வாணலியில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்து அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு நாலு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பெரிய தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சு வந்து வரணும். அது கூட ஒரு ஸ்பூன் பிரியாணி மசால் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அது கூட ஒரு எட்நூறு மில்லி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா சேமியா வந்துட்டு நல்லா குழஞ்சி போன மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு நல்லாவே இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு சேர்த்தா போதும், மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோன்னா அந்த மூடி வச்ச ஆவிலே நல்லா வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் விட்டு திறந்து பார்த்துடலாம். இப்போது சேமியா நல்லா வெந்திருக்கும். ஆனால் வந்துட்டு குழஞ்சி போ குழஞ்சி போகாமல் நல்லாயிருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட நம்ம பொரித்து வச்ச முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முட்டையை நல்லா சேமியா கூட நல்லா எல்லா பாகத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். கொஞ்சம் சூடாறுனா இன்னும் கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக வரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் பரிமாறி எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி. முட்டை பிரியாணி ரெடி.